ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். உலக தமிழாராய்ச்சி நிறுவனத்தில் ஒருங்கிணைந்த தமிழ் முதுகலை படிப்புக்கு வந்து அப்ளிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து தமிழ் படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்க, நான் வந்து ba Tamil இந்த மாதிரி படிக்கணும்னு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸு, ஒருங்கிணைந்த முதுகலை பட்டப்படிப்பு அப்படின்னா என்னென்னா 5 ஆண்டு, சரிங்களா? பிஏ எம்ஏ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தனித்தனியாக படிப்போம். பிஏ 3 வருஷம், எம்ஏ வந்து 2 வருஷம் தனித்தனியாக படிப்போம். இது இன்டெகிரேட்டட் கோர்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, சரிங்களா? நீங்கள் டேரெக்டாகவே எம்ஏ கோர்ஸ் மாதிரி 5 வருடம் நீங்கள் படிக்கணும். தனித்தனியாக படிக்கிறதுக்கு பதிலாக 5 வருடம். இது வந்து சென்னையில் இருக்குது. உலக தமிழாராய்ச்சி நிறுவனத்தில் 5 ஆண்டு ஒருங்கிணைந்த தமிழ் முதுகலை பட்டப்படிப்புக்கு விண்ணப்பிக்கலாம் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. நீங்கள் வந்து +2 முடிச்சுட்டு டேரெக்டாகவே நீங்கள் எம்ஏ கோர்சஸ், சரிங்களா? நம்ம வந்து பிஏ எம்ஏ அப்படின்னு தனித்தனியாக படிப்போம். பிஏ 3 வருஷம், எம்ஏ 2 வருஷம். இது வந்து இன்டெகிரேட்டடாக கொடுக்குறாங்க. தமிழ் வளர்ச்சி இயக்குநரகம் சார்பில் திங்கட்கிழமை வெளியிடப்பட்ட செய்திக்குறிப்பு: நிகழ் கல்வியாண்டில் 5 ஆண்டு ஒருங்கிணைந்த முதுகலை பட்டப்படிப்பு வகுப்புக்கான மாணவர் சேர்க்கை நடைபெற உள்ளது. இந்த படிப்பில் சேர விரும்புவோர் சேர்க்கை தொடர்பான விதிமுறைகள், தகவல்கள் மற்றும் விண்ணப்பத்தை www.ulagatamil.in அப்படிங்கிற முகவரியில் நம்ம வந்து அதை பதிவிறக்கம் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அல்லது நேரில் பெற்றுக்கொள்ளலாம், சரிங்களா? பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை நேரிலோ அல்லது தபாலிலோ இறுதியாக படித்த கல்விச் சான்று மற்றும் மாற்றுச் சான்றிதழ்களுடன் சான்றொப்பம் இடப்பட்டது, சரிங்களா? அட்டஸ்டேட் இதெல்லாமே வாங்கி வச்சிங்க, அளிக்க வேண்டும். இயக்குனர், உலக தமிழாராய்ச்சி நிறுவனம், 2வது முதன்மைச்சாலை, மைய தொழில்நுட்ப பயிலக வளாகம், தரமணி, சென்னை 600113 அப்படிங்கிற முகவரிக்கு ஜூன் 7க்குள்ளே நீங்கள் வந்து என்ன பண்ணணும், அனுப்பணும். மேலும் 04422542992 அப்படிங்கிற எண்ணை அலுவலக வேலை நேரத்தில் தொடர்பு கொண்டு கூடுதல் விவரங்களை பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? உங்களுக்கு வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷன் இது எல்லாமே தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் வந்து சொல்லிக்கலாம். இதற்கான அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா, இதற்கான அப்ளிகேஷன் இப்படி தான் இருக்கும். உலக தமிழாராய்ச்சி நிறுவனம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பெயர் தமிழ், இங்கிலீஷு, அதுக்கடுத்து அப்பா அம்மா பேர், உங்களுடைய முகவரி, தொடர்பு முகவரி, நிலையான முகவரி, அதுக்கடுத்து கைபேசி நம்பரு, ஆதார் நம்பரு, மின்னஞ்சல், சரிங்களா? இமெயில் அட்ரஸ்ஸு, பர்த் டேட்டு, மேலா ஃபீமேலா அப்படிங்கிறது, இனம், அதுக்கடுத்து மதம், வகுப்பு, அதுக்கடுத்து ஜாதி, அதில் உட்பிரிவு இருந்துச்சுன்னா அது, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பிற நிலை சிறப்பு தகுதி, அதுக்கடுத்து உடல் ஊனமுற்றோர் இருந்தீங்கன்னா அதுக்கான இது, விண்ணப்பிக்க விரும்பும் பாடம், அதாவது எம்இஸ் ஐடி, கல்வி தகுதி, சரிங்களா? நம்ம வந்து தமிழ் படிப்புக்கு இப்போ வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் வந்து தமிழ் இதுக்கு வந்து கொடுக்கலாம். இதோட அப்ளிகேஷனை வந்து நீங்கள் வந்து வெப்சைட் லிங்க்லேயே போய் பார்த்துக்கலாம். 2024-25 கல்வியாண்டிற்கான சேக்கர விவர கரியீடு அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. 5 ஆண்டு ஒருங்கிணைந்த முதுகலை பட்டப்படிப்பு, சரிங்களா? 5 years integrated post graduate MA Tamil அப்படிங்கிற கோர்ஸ் பற்றி டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. வெப்சைட்டில் போனீங்கன்னா இதோட லிங்க் இதெல்லாமே இருக்கும். இதோட பிடிஎஃப் லிங்க் வேணும் அப்படின்னா நான் கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். நீங்கள் டவுன்லோட் பண்ணி மேலும் இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் இதெல்லாமே பார்த்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ தொடர்ந்து வரணும் அப்படின்னா நம்ம சேனல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.